ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நானும் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. இருந்தாலும் வந்து நமக்கு வந்து நிறைய வியூஸ் வரல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து சரியான வீடியோ வந்து அப்லோட் பண்ணல. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றனால நான் வந்து மீன் எடுக்க போனேங்க. நான் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற திருத்தணின்ற நகரத்தில் இருக்கேன். இங்கே வந்து மீன் எடுக்க போகும்போது வந்து பெரிய பெரிய ஜ கட்லா மீன், கெண்டை மீனுன்ட்டு நிறைய மீன் வந்துருந்தது. இது வந்து எங்கள் கடல்லேருந்து வந்ததான்னு கேட்டேன். இல்லை, இங்கே வந்து பெருங்குமின்ற ஏரியில் வந்து பெரிய பெரிய மீன் வந்து கிடைக்குது, அதனால் அங்கேருந்து கொண்டு வந்தேன்னு சொன்னாங்க. என்னடா இது நம்ம மாவட்டத்தில் இவ்வளோ இவ்வளோ பெரிய மீன்களா? ஏன்னா அஞ்சு கிலோ ஆறு கிலோ பத்து கிலோ அளவில் கூட பெரிய பெரிய மீன்களாக இருந்தது. சரி, அந்த பெருங்குமி ஏரியை வந்து நம்ம நானே இது வரைக்கும் பார்த்ததில்ல, ரொம்ப கடல் மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. சரி, இன்றைக்கி நம்ம லீவில் தானே இருக்கோம், சும்மா போய் பார்த்துட்டு வரலாம். அது அப்படியே வந்து வீடியோவை நான் உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறேன். நானும் முதல் முறையாக தான் பார்க்க போகிறேன். அந்த வீடியோவில் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இன்னொரு ஃபோன் வருது, நான் பேசிவிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம், வாங்க போகலாம். வணக்கம் நண்பர்களே, நான் சொன்ன மாதிரி வந்து இடத்த வந்து பக்கத்தில் கொஞ்சம் ரீச் பண்ணிட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி மொத்தியும் வந்து வயல்வெளி பூச்செடிகள் தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த நான் காட்சி பின்னாடி பக்கம் காட்டுறேன் பாருங்கள். ஒருத்தர் மருந்து அடிச்சிட்டு இருக்காரு. இங்கே எல்லாமே பூச்செடிங்க தான். அது குட்டி குட்டியாக பட் ரோஸ் மாதிரி இருக்கும்ல, பட்டன் ரோஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரோஸ் செடிங்க தான் இங்கே இருக்குது. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாயம்தான். பாருங்கள், மலைகள் பாருங்கள். மலைகள் கிடையாதுங்க, குன்றுகள். இது குட்டி குட்டியாக இருக்குது. ஏன்னா வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நமக்கு மனசில் வந்து ரொம்பவே பாரமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி வந்து இடங்களை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபாரஸ்ட்டுங்க, சுற்றி ஃபாரஸ்ட்டு. அந்த ஊருங்களுக்கு நடுவில் தான் இந்த சிறுகுமின்ற கிராமம் இருக்குது. வாங்க போவோம். ஆள் பக்கத்தில் வந்துட்டேன், இருங்க நான் பக்கத்தில் போயிட்டு நான் வீடியோ உங்களுக்கு வந்து பார்க்குறேன், காட்டுறேன். கிராமத்து சாலை நானும் தரமாக போட்டிருக்காங்க, சும்மா ரொம்பவே சுத்தமாக இருக்குது. பாருங்கள், மாடெல்லாம் கட்டி கிடக்குது. ரொம்ப சின்ன சாலைங்க. சின்ன சாலைனாலும் வந்து ரொம்ப பேருந்து போகாமல் இப்போ கூட பயன்படுத்துகிற அளவில் தான் இருக்குது. ஒரு தம்பி எங்கேயோ போயிட்டு போயிட்டு இருக்கான். படங்களில் சொல்லுவாங்களே ஆள் அருவமற்ற ஒற்றையடி சாலைன்ட்டு, அந்த மாதிரி தான் இருக்குது. இது எப்பயோ போட்ட அந்த ஏரி பக்கத்தில் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஏரி மதகு பாருங்கள், ஏரி மதகு சின்னதாக தான் இருக்குது. என்னடா இவ்வளோ பில்டப் கொடுத்தாங்க, ரொம்ப பெருசாக இருக்குமான்னு தெரில, பார்ப்போம் வாங்க. இதாங்க ஏரிக்கரை. அந்த ஏரி பெரிய ஏரின்னு சொன்னாங்கல்ல, அந்த ஏரிக்கரையை ஒட்டி சுவாமி ஏதோ ஒரு கோயில்னு வச்சுருக்காங்க. ஏங்க ஏரி ரொம்பவே பெருசாக தாங்க இருக்கு. ஆமாங்க, அந்த கேமராவில் உங்களுக்கு முழுசாக கவர் ஆகலன்னு நினைக்கிறேன். ரொம்ப பெருசாக இருக்குங்க. இதுதான் ஏரிக்கரை. இந்த ஏரி கரைக்கு மேலேயே நல்லா ரோடு போட்டு சூப்பராக பயன்படுத்தக்கூடிய அளவில் சாலை போட்டிருக்காங்க. பாருங்களேன், நான் அப்படியே தூக்கி காட்டுறேன் பாருங்க. கடல் மாதிரி இருக்குங்க. மலை எங்கேயோ இருக்கு, அதை சுற்றி இருக்குங்க தண்ணி. மீன் நிறைய இருக்கும் போல இருக்கு, மீன் வாசனை அடிக்கு. ஏங்க பெரிய ஏரிங்க, கண்டிப்பா உண்மையாதாங்க சொல்லியிருக்காரு அவரு. ரொம்பவே பெரிய ஏரிங்க.
மொத்தமே அந்த ஏரிக்கரையில் எவ்வளோ அழகாக மரம் வச்சிருக்காங்க பாருங்க. என்னுடைய வண்டியோட சவுண்டும் கேட்குது. இருங்க, நான் அந்த ஏரியோட அலையோட சவுண்டு கேட்குறேன் பாருங்க. கடல் மாதிரி இருக்குங்க. நண்பர்களே, இங்கே பாருங்க, இது ஒன்றும் கடல் கிடையாது. இது வந்து ஒரு சாதாரண திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பெருங்குமின்ற கிராமத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஏரி. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நானே இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன். கண்டிப்பாக ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போனேன். இங்கே பாருங்க, கடல் அலை மாதிரி அந்த ஏரியோட தண்ணி வந்து எப்படி அடிக்க போயிடுங்க. ஒரு சமுத்திரம் மாதிரி இருக்குங்க. அங்கே பாருங்க, அங்கே கூட நம்ம ஆளுங்க பாருங்க நீந்தி போயிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி கொடியை கட்டி வச்சிருக்காங்க. பாட்டாளிகள் மொத்தமே விவசாயிகள் தான். பாருங்க, அலை அடிக்கிற சவுண்ட் கேக்குதா? மிகப்பெரிய ஏரிங்க, ரொம்பவே பெரிய ஏரி, சமுத்திரம் மாதிரி விசாலமா இருக்கு. இறைவன் ரொம்பவே பெரியவங்க. இயற்கை ரொம்பவே அளவில்லாத, பார்க்க பார்க்க ஆச்சரியங்கள் தான். பாருங்க, சூப்பரா இருக்குங்க. அங்கே பாறைலாம் இருக்குது. பாறையிலெல்லாம் உட்காந்து கூட நம்ம மீன் பிடிக்கலாம். ஓய்வு நேரத்தில் வந்து இந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம டைமை வந்து செலவு பண்ணோம்னா மன அழுத்தம் வராது. ஆனால் இங்கே உள்ள பெரிய ஏரின்றனால இதில் வந்து மீன்கள் எல்லாம் ஏலம் விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மீன் பிடிச்சா திட்டுவாங்க. ஆனால் வந்து பார்த்துட்டு போகலாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்குங்க. பாருங்க, இந்த கரை மேலே இந்த மரங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பூக்கள் பார்த்து பாருங்க, சுற்றி மலைங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. எனக்கு டைம் கிடைக்கல, அதனால் புது புது வீடியோ எடுத்து போட முடியல. கண்டிப்பாக நான் உங்களுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கி கண்டிப்பாக நீங்கள் விரும்பி பார்க்குற வீடியோக்குள்ளே நான் கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருப்பேன். நன்றிங்க.